இன்றைய நாள்ல தேவன் நம்மோடு பேசும்படியாக எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின்மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான்.
ஆ. ம்.
அதற்கு அவர், வா என்றார்.
ஆ.
அப்பொழுது பேதுரு ப- படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான்.
ஆ.
காற்று பலமாய் இருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான்.
ம்.
உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
ஆ. ம்.
அவர் படவில் ஏறி ஏறினவுடனேயே காற்று அமர்ந்தது. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள்.
போதும். ஹல்லேலூயா. இங்கே வாசிக்கிறோம், பேதுரு, யாக்கோபு, யோவான் மற்றும் சீஷர்கள் எல்லாருமே எங்க பயணம் செய்யறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து சொன்னாரு, அக்கறைக்கு போவோம், அக்கறைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் என்ன பண்றாரு, அனுப்புறாரு. என்ன பண்றாரு, முன்னே, அதாவது இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பின்பகுதி தம்முடைய சீஷர்கள் படகுகளை தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர் என்ன பண்ணாரா, துரிதப்படுத்தினார். ஆமென். யார் தான் அனுப்புனது? இயேசு கிறிஸ்து. யார? சீஷர்கள் பன்னிரெண்டு பேர் என்ன பண்றாரு, அனுப்புறார். அவர்களை தமக்கு முன்னாடி போகும்படி அனுப்புறாரா. நீங்க முன்னாடி போங்கப்பா, நான் பின்னாடி என்ன பண்றேன், வரேன். நீங்க அந்த ஊர்ல போய் இருங்க, இந்த கடலை கடந்து அந்த அந்த கரைக்கு போங்க, இந்த பக்கத்து ஊருக்கு போங்க, ஊழியத்துக்காக நம்ம போவோம், நம்ம எல்லாம் சேர்ந்து செய்வோம், வாங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, அனுப்புறார். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பட என்ன பண்றாங்க, அந்த அதற்குள்ள படகு நடுக்கடலிலே சேர்ந்து, படகு எங்க வர போயிடுச்சு, நடுக்கடல் வரைக்கும் போயிடுச்சு. நடுக்கடல் வரைக்கும் போன பிறகு அங்க ஒரு பிரச்சனை நடக்குது. என்ன நடக்குது? எதிர்காற்றா இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, ஆண்டவர் தானே உங்களை அழைத்தாரு. ஆமென். கர்த்தர் தானே போக சொன்னாரு. நீங்க நினைக்கிறீங்க, நீங்க நானும் ஆண்டவர் தான் போக சொன்னாரு, ஆண்டவர் தான் நடத்துறாரு, ஏன் பிரச்சனை வருது? இன்னைக்கும் இந்த கேள்வி கேட்டுக்கிற தேவ பிள்ளையை ஆண்டவர் சொல்ல, ஆண்டவர் சித்தம் என்னைக்குமே உன்னை நடத்துவார் என்றால் அதுல பிரச்சனை இருக்காதுன்னு கேரண்டிலாம் கர்த்தர் சொல்லல. ஆமென். பிரச்சனை வரலாம், தேவ சித்தத்திலே என்ன வரலாம், பிரச்சனைகள் வரலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன ஆண்டவர் சித்தம், எங்க பாட்டி சொல்லுவாங்க, சித்தம் என்ன கல்யாணம் தேவ சித்தத்தை மட்டும் தானே கல்யாணம் பண்ணோம், ஆனா வந்தது இந்த மருமைய, இந்த மருமக வந்த எங்க குடும்பத்தை ஆட்டிட்டா அப்படின்னு சொல்லி வயசான எங்க பாட்டி சொல்லுவாங்க. நூத்தி மூணு வயசு இன்னைக்கு இருக்கிறாங்க உயிரோட. சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, கர்த்தர் தான்ப்பா காட்டினாரு, ஆனா குடும்பம் இப்படிதான் ஆயிடுச்சு. தேவ சித்தம் தான். ஆமென், அல்லேலூயா. இங்க போனது தேவ சித்தம் தான். பன்னிரெண்டு பேரை கர்த்தர் தான் அனுப்புனாரு. ஆனால் காற்று எதிர்காற்றுன்ற ஒரு காரியம் கர்த்தர் அனுப்புனாரா அவர் அனுப்புனா எனக்கு தெரியல, யார் அனுப்புனா தெரியல. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலைகள் என்ன வருது, பிரச்சனைகள் வந்து அவர்களை அலைவுபட்டது, படகை அசைத்து கொண்டிருந்தது. ஜனங்கள் விசு, அதாவது பன்னிரண்டு சீஷர்கள் கலங்குகிறாங்க. எல்லாரும் மீன்பிடி மீன்பிடி தொழிலாளிகள், மீன்பிடி அதை மீன் பிடிச்சத பழக்க மீனவர்கள், எல்லாரும் பழக்கமானவர்கள். அவங்களுக்கே ஒரு அசைவு, மீன் பிடிக்கிற தொழில இருக்கிறவர்களுக்கே ஒரு அசைவு. ஜலம் என்ற அந்த ஜலம் என்று நான் சொல்ல பழகுன இடத்துலயே பிரச்சனைகள், பழகி தேறி போன இடத்துலயே பிரச்சனை வரும். எங்க பிரச்சனை வருது? நல்லா பழகுன இடத்துல தான் பிரச்சனை வருது. நான் சொல்றாங்க பாத்தீங்க, பழகுனோடனே தான் இங்க பிரச்சனை ஆகி போச்சு. பழகுன அந்த தண்ணி, போயிட்டு வந்த தண்ணி தான், சின்ன வயசுலயே ஊர்ன தண்ணி தான், அதுல இருந்து பிரச்சனைகள் வந்தது. ஆனா தேவன் தான் நடத்துறாரு, தேவன் தான் போக சொன்னாரு, இப்படி பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி கலங்கி எல்லாரும் தவிக்கிறாங்க. சரி, அடுத்த வருஷம் வாசிப்போம். இருபத்தஞ்சாம். இயேசு இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களுக்கு வந்தார். இரவின் நாலாம் ஜாமம்னா நடுராத்திரி பதினோரு மணிக்கு. எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கு இயேசு கிறிஸ்து நடந்து வர்றார். நல்லா கவனிங்க, இந்த கடல், இந்த கப்பல் எங்க போய் மாட்டிக்கிச்சு? நடுக்கடல். என்னது? ஆண்டவர் உங்களை அனுப்பும் போது எந்த பிரச்சனையும் வராது. பாத்தீங்களா? ஆண்டவர் சித்தப்படி போகும்போது கரையிலே பிரச்சனை வந்தா போயிருக்க மாட்டாங்க இல்லையா? என்னைக்குமே கரையில பிரச்சனை வராது, முடிவுலையும் பிரச்சனை வராது. ஏன்னா முடிவுல மகிமையா மாறிடும். அல்லேலூயா சொல்லுவோம். ஆனா எங்க பிரச்சனை வருது? நடுவுல. எந்த காரியத்திலையும் நடுவுல தான் சோதனை வரும். போய்கிட்டு இருக்கும் போது தான் ஒரு காரியத்தை எடுத்து போயிட்டோமே, போய்கிட்டு இருக்கும் போது நடுவுல என்ன பண்ணுது? வேலை பார்க்குது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும் பொழுது வந்தபோது கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. அவர் உயிர் தெழுந்த போது கூட அவர் பிரச்சனை இல்லை. நடுவுல பிசாசன் சோதிக்க வந்தான். நாற்பது நாள்ல இயேசு கிறிஸ்து சோதிக்க வந்தானா இல்லையா? சோதனைக்காரன் வந்தான் நாற்பது நாள். அவர் நடுவுல ஃபேமிலியை விட்டுட்டாரு, அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு ஊழியத்துக்கு வர்றாரு. ஊழியமும் இன்னும் என்ன பண்ணல, முடிக்கல. நடுவுல இருக்கிறாரு, சோதனைக்காரன் வந்தான். ஆனா கர்த்தர் இது போலதான் தேவ சித்தப்படி தான் நீங்க போவீங்க. நடுவுல சோதனைகள் வரலாம், ஆனா எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் கர்த்தர் நம்ம மத்தியில இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? உங்களை என்னை அழைத்தவர் உங்களை அனுப்புறாரு பாத்தீங்களா? ஆமென். உங்களை தெரிந்து கொண்டார் பாத்தீங்களா? அவர் உங்களோடய தான் இருப்பார். அல்லேலூயா. அதனாலதான் சொல்லப்படுகிற வேதம், உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலம் நான் உங்களுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் அப்பப்ப வந்துட்டு போறவர் இல்ல, எப்போதும் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென். ஒரு ஊழியக்காரர் சொன்னாரா, அவர் நினைச்சுக்கிட்டாரா, நல்ல வல்லமையான ஊழியக்காரர். அது சொன்னாரா, என்ன ஆண்டவர் வந்து எனக்கு அப்பப்ப கவலை வரும்னு வரேன். என்ன, ஆண்டவர் என் கூடயே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்குமே. நான் நினைப்பேன் மீட்டிங்க்கு வர்றாரு, வீட்டுல ஏதாவது தேவைக்குன்னா ஜெபம் பண்ணும்போது வர்றாரு, ஆனா என் கூட எப்பவுமே இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவார். அவர் அநேக நேரம் இருக்கிற மாதிரியே தெரியலையே, ஆண்டவர் என் கூட இருக்காரா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்லாம் கவலைப்படுவார். ஒரு நாள் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாவது அதிகாரம் படிச்சுட்டு இருக்கும்போது வேதம் சொல்லுகிறதா, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களுடன் இருக்கிறேன்னு சொன்ன போது அந்த வார்த்தையை பார்த்து மண்டையிலே ஆவியானவர் அடிச்ச மாதிரி இருந்துச்சாம். பாருங்க இந்த வசனத்தை, நான் உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நான் உன் கூடயே தான் இருக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்து இருக்கிறேன்றவர் தான் இன்னைக்கு உங்களை அழைத்திருக்கிறார். ஆமென். வாங்கன்னு சொல்றவர் இல்ல, வருவான்றவர் வரல. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்கள் நான் உங்களுடனே இருக்கிறேன். இங்க என்ன நடக்குது? சீஷர்கள் அலறுறாங்க, நடு கடல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இப்ப யார் தான் அற்புதம் செய்யணும்? கர்த்தர் இறங்கினால் ஒழிய அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வராது. ஆமென். தேவ பிள்ளையை உன்னை அழைச்சார்னா உனக்கு உத்தரவாதி யார் தெரியுமா? கர்த்தர். ஆமென். பக்கத்துல கை கொடுத்து உங்களை அழைச்சிட்டார்னா அவர் தான் உத்தரவாதி, அவர் தான் உத்தரவு சொல்லுவார். ஆமென். ஹல்லேலூயா. போன வாரம் சொன்ன இந்த வாரம் கேரண்டி. யார் கேரண்டி? என் வாழ்க்கைக்கு என்ன கேரண்டி? உங்க வாழ்க்கை கேரண்டி கர்த்தர் தான். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். வாலிப பிள்ளைகளுக்கு கேரண்டி என்ன? கர்த்தர். ஹல்லேலூயா. உங்க அம்மா அப்பா கொஞ்சம் தூரம் வருவாங்க, ஆனா உங்களுக்கு கூட இருக்கிறவர் யாரு? இயேசு. ஆமென். உன் முடிவு பரியந்தம் நீ போகிற வீட்டுல, நீ போகிற தேசத்துல கர்த்தர் மாத்திரம் உன் கூட இருப்பார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அதனால விலையேறப்பட்ட ரட்சகரை பிடிச்சுக்கோ, அவர் இருதயத்துல உள்ளத்துல ஏற்றுக்கொள், அவருக்காக வாழ அர்ப்பணி, அவர் உயர்த்த ஆரம்பி இருதயத்துல. ஆமென். அப்ப நடு கடலில சந்திக்கிறது யார் வந்தது? இயேசு வந்தார். நடு நீ சொல்லலாம், Pastor நான் போன அந்த பிரச்சனையில யாருமே வரல Pastor, யாருமே வரமாட்டாங்க Pastor, கர்த்தர் மட்டும் வருவார் Pastor. ஹல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு வர்ற பிரச்சனையில யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. ஆமென். இப்பயும் சொல்றேன், எப்பயும் எழுதி வச்சுக்கோங்க. யார் யார் நம்புறீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு ஆண்டவர் தான் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நம்முடைய மனசு அநேக நேரம் மனுஷன் நம்ப பார்க்கும். இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளையே, மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்காதிருப்போமாக. ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம். அதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்ப. பற்றுதலா என்ன அர்த்தம்? நினைச்சிட்டே இருக்க கர்த்தர் ஏதாவது செய்யுங்க, நீங்க தான் செய்யணும் ஆண்டவர், நீங்க தான் நடத்துவீங்க ஆண்டவரேன்னு சொல்லி என்ன பண்றது? மனசுக்குள்ள இருந்து கர்த்தர் நம்பிக்கிட்டே இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப இந்த பனிரெண்டு பேருக்கும் யார் தான் உதவி செய்ய முடியும்? இயேசு ஒருவரே. அல்லேலூயா. அவங்களுக்கு உதவின்னு செஞ்ச கர்த்தர் மட்டும் செய்ய முடியும். ஆமென். வேற யாரும் உதவி செய்ய முடியாது. இந்த உலகத்துல அப்படிப்பட்ட உலகத்துல இருக்கிறோம். யார் யாரும் அவங்க அவங்களுக்காக அவங்க அவங்கள தான் பார்க்கிற உலகத்துல இருக்கிறோம். அவங்கவுங்க வைத்து அவங்கவுங்க நிரப்புற மாதிரி உலகத்துல இருக்கிறோம். ஆனா இந்த கர்த்தர் ஒருவர் மாத்திரம் இந்த பனிரெண்டு பேரை தேடி வருகிறார். ஆமென். இன்னொன்னு சொல்லவா, நீங்க அலறினாலே வந்துருவார். அல்லேலூயா சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்றாங்க? அலறினார்கள் போட்டு பைபிள் போட்டிருக்கா, வசனம் போட்டிருக்கா, அலறினார்கள். வாசிங்க அந்த வசனத்தை. அலறினார்கள் இருக்குதா? இருபத்தி எட்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. அவர்
கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து, ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள்.
ஆ ஆ ஆ பயத்தினால் அலறினார்கள். அது மாத்திரமல்ல, அந்த எதிர்காட்ட அலைகளினால் அளவுபட்டது என்று போட்டிருக்கு. படகு என்ன பண்ணுது? அளவுபட்டது. பயத்தினால் ஆவேசம். ஆவேசம் தமிழ்ல போட்டிருக்கு. ஆவேசம்னா இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்குன்னா ஸ்பிரிட் போட்டிருக்கு, ஆவின்னு போட்டிருக்கு. அலோ, அது எப்படி கத்தினா ஆவி வருது, ஆவி வருது, ஆவி வருது. இயேசு தான் நடந்து வர்றாரு. ஆனா அவன் கண் எப்படி இருக்குது? ஆவி மாதிரி தெரியுது. ஏன்? இது வரைக்கும் வாழ்க்கையில தண்ணியில யாருமே என்ன பண்ணது இல்ல, நடந்தது. புதுசா ஒரு காரியத்தை பார்க்கணும், ஆவின்ட்டான், அலறிட்டான், பேய் வருதுன்ட்டான். நம்ம வாசல் என்ன வருது? பேய் வந்துருச்சு, பேய் வந்துருச்சு, பேய் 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 பயந்துட்டான். உடனே இயேசு சொன்ன, நான் தான்ப்பா, நான் பேய் இல்லை, நான் ஜீவனுள்ள தேவன். ஹல்லேலூயா. நீ கூப்பிட்டோன்னே நான் தான் வருவேன், பேயெல்லாம் வராது, கர்த்தர் தான் வருவார். ஹல்லேலூயா சொல்லுவா. கூப்பிட்டோன்னே யார் தான் வருவா? கர்த்தர் தான் வருவார். ஆமென். கர்த்தர் தான் வந்து இவங்க அலறினோடனே எல்லாம் மீச வச்சு ஆம்பளையாள், நாற்பது வயசு இருக்கிற எல்லாம் முப்பது வயசு நாற்பது வயசா இருக்கிற ஆம்பளையாள். ஆம்பளை அலறு யாராவது பார்த்துருக்கீங்களா? உங்க வீட்டுக்கார அலறுறத பார்த்துருக்கீங்களா? இதையும் பார்த்து. ஆனா இங்க என்ன எல்லாம் அலறி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன இருக்கு? உணர்வு பூர்வமாக பாதிப்பு. உணர்வெல்லாம் பாதிச்சு அழுகிற நிலைமைக்கு போயிட்டான். ஒரு ஆம்பளையால் அழுகிறது பார்த்துருக்கீங்களா? என்ன சித்ரா சிரிக்கிறீங்க? உங்க வீட்டுக்கார அலறி இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? நம்ம வீட்டுக்காரங்க முன்னாடி அழுகிறது சி அப்படின்ட்டு கீழே விழுட்ட கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டாதுன்ற கதையில இருக்கு. அப்படி இருக்கிற ஆம்பளை. ஆனா இங்க எல்லாம் போட்டுக்கு பேய் பேய்ன்னு அலறிட்டாங்க. உடனே இயேசு வந்து நான் தான்ப்பா, பயப்படாதீங்கன்னு சொல்லி தட்டி கொடுக்குறாரு. இதை நான் எப்படி பாக்குறேன்னா, எதிர்பார்க்காத புதுசா ஒரு பிரச்சனை, புதுசா பயம், ஏற்கனவே ஒரு பயம் ஓடிக்கிட்டு இருக்குது, இதுல இது வேறையான்ற மாதிரி ஆயிப்போச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு. எல்லாம் இவர் பயந்தது, இவர் நடந்தது எல்லாம் அவ்வளவு விதமான ஒரு கொடூரமான சூழ்நிலை. அப்பதான் இயேசு என்ன சொல்றாரு?
ஆஹ் இருபத்தி ஏழுல அவர்களுடனே பேசி, முதல்ல என்ன பண்றாரு? பேசுறார். நீ எதுக்கு பயப்படுற? எதுக்கு நான்லாம் உன்னை என்ன பேசியிருப்பாருன்றீங்க? நான் தானே உன்னை அனுப்புனேன். அல்லேலூயா. என்ன பேசியிருப்பாரு? நான் தானே உன்னை அனுப்புனேன். யார் அனுப்புனா? நான் தான் அனுப்புனேன். எதுக்கு பயப்படுற? ஏன் சந்தேகப்படுற? ரெண்டு காரியம் இந்த வசனம் போட்டிருக்கு. நிழல் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர்கள் வந்து கலக்கமடைந்து பயந்ததினால் அலறினார்கள். பயம். இன்னைக்கு சத்துரு நம்மளை என்ன கொடுத்துருவான்? பயத்தின் நிமித்தம் என்ன பண்ணுவான்? கலங்க பண்ணுவான். விசுவாசியை பயமுறுத்திட்டா அது என்ன பண்ணும்? பின்மாற்றமா போயிடும், அல்லது பின்வாங்கிரும், இல்ல எடுத்த தரிசனத்துக்குள்ள வராது, போக வேண்டிய பாதைக்குள்ள வராதுன்னு சொல்லி சாத்தானுக்கு என்ன பண்ணுவான்? நல்லா தெரியும். அதனாலதான் பயமுறுத்துவான். பயமுறுத்துறது யாரு? பிசாசுடைய வேலை. சூழ்நிலைகள் பயமுறுத்தும். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீர்கள், திடம் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீங்கன்னு சொல்லி அவர்களை ஒரு தை- தைரியப்படுத்திட்டு அப்புறம் தான் இப்பதான் நான் நல்லா கவனிங்க, இருபத்தி எட்டாம் வசனத்துல பேதுரு உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான் ஜலத்தின் மேல. இருபத்தி ஒன்பதாம் வசனம், அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். நல்லா கவனிங்க, இதுவரைக்கும் பைபிள் ரெக்கார்ட்ல தண்ணி மேல நடந்தது முதல்ல இயேசு கிறிஸ்து. ஆமென். ரெண்டாவது பேதுரு. அல்லேலூயா சொல்லுவோமா? பேதுரு ஒரு மீன் பிடிக்கிறவன் இல்லையா? மீனவன். படகுலே அவன் கால்கள் இருந்தது. அவன் கால்கள் ரெண்டு இடத்துல இருக்கும். ஒண்ணு படகுல இருக்கும், இல்ல கரையில இருக்கும். கரையில இருந்து வாழ்ந்தவனும் படகுல இருந்தும் ஓடின கால்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துட்ட கேட்கிறான், நீரே ஆனால் நான் உம்மிடத்தில் வர எனக்கு அனுமதி தாரும். ஆமென். என்ன கேட்கிறான்? நான் தண்ணிக்குள்ள நடக்கணும். இதெல்லாம் எல்லாரும் யோசிப்பாங்க, என்ன உனக்கு ஓவரா தெரியலையா, தண்ணிக்குள்ள எப்படி நடக்க, முங்கி போயிருப்ப, என்ன நீ புதுசா ஒரு ஒரு பாதைக்குள்ள நடக்க போற கேட்கிறியே, புதுசா நடத்தணும்னு ரொம்ப உன் உன் கற்பனைக்கு எட்டாத ஒண்ணு கேட்கிறியே ஆண்டவர்கிட்ட, உன் சக்திக்கு மிஞ்சினது ஆண்டவர்கிட்ட கேட்கிறியே. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு தேவ பிள்ளைகள் நீங்கள் நானும் உங்க சக்திக்கு மிஞ்சினது கர்த்தர்ட்ட கேளுங்க. ஆமென். அது பாவம் அல்ல. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் காடையை கேட்டாங்க. எங்க கேட்டாங்க? வனாந்திரத்தில் கேட்டாங்க. சிட்டிக்குள்ள இருந்தா கூட ஏதாவது காடைகள் கிடைக்கும். ஆனா வனாந்திரத்துல கேட்டாங்க. ஒரு மனுஷன் உதவி செய்யாத இடத்துல காடைகள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா கர்த்தர் அதுதான் மோசே சொல்றான், ஒருவன் எங்க இருந்து இந்த ஜனங்களுக்கு காடைகள் கொண்டு வர முடியும்? இவர்களை இன்னொரு இடத்துல இயேசு கிறிஸ்து அந்த மலை பிரசங்கத்துல இருக்கும்போது, வனாந்திரத்துல பிரசங்கம் பண்ணி இருக்கும்போது எல்லாருக்கும் அப்பம் கொடுங்கன்னு இருக்கும்போது, ஒரு வனாந்திரத்துல எங்க இருந்து அப்பம் கொடுக்க முடியும்? பட்டணத்துக்கு அனுப்பிவிடுங்க, பட்டணத்துல சாப்பிட்டு போட்டுன்னு சொல்றாங்க.
இல்ல நீங்களே போஜனம் கொடுங்கன்னு சொல்லும் போதுதான் ஒருவன் எங்கிருந்து வனாந்தரத்துல வந்து இந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியும்? உதவியே செய்ய முடியாத இடத்துல கர்த்தர்ட்ட கேட்கிறாங்க. இந்த பேதுரு தான் சொல்றான், நான் உம்மிடத்தில் நடந்து வர கட்டளையிடும். யாருமே நடக்க முடியாதத, யாருமே செய்ய முடியாத ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா கர்த்தர் நிச்சயமா வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் சக்தி மிஞ்சினது கர்த்தரை கேளுங்க. அதான் ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, பெரிய காரியங்களை தேவனிடத்தில் எதிர்பார்க்கணுமா? ஆமென். எப்படி எதிர்பார்க்கணுமா? நிறைய பேர் விசுவாசி என்ன சொல்லுவாங்க, நான் ரொம்பலாம் கேட்கல பாஸ்டர், சும்மா அரை வயிற்று கஞ்சி இருந்தா போதும் பாஸ்டர், சும்மா இது இருந்தா போதும் அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றது அப்படியே வச்சு கேட்டுருவாரு. ஆமென். நல்லா பெருசா கேட்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன கேட்கணும்? பெரிய லெவல்ல கேட்கணும். இவன் கேட்கிறான், சக்தி மிஞ்சின கேட்கிறான், நடந்து வர அப்படின்னு. உடனே இயேசு என்ன சொன்னாரு? ஏப்பா என்னாலதான் முடியும், உன்னால செய்ய முடியாது, வேணாம்னு சொன்னாரு. நடந்து வாங்க. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட வந்து சவாலுக்கா சவால் மாதிரி வாழணும்னு வச்சீங்க, சவால் விடுவார். அல்லேலூயா. வாங்குவார். ஆமென். உங்களால் முடியாது நீ கேட்டீங்கன்னா ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. எப்படி செய்யறாரு? அவன் ஜலத்தின் மேல் என்ன பண்ணா, படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் என்ன பண்ணா, நடந்தான். பைபிள் ரெக்கார்ட்ல எழுதப்படும், ஒரு மனுஷன் தண்ணி மேல் நடந்தான். அல்லேலூயா. மனுஷன் இன்னைக்கு நீங்கள் நானும் தண்ணிக்குள்ள நடக்க முடியாது. ஏன்? புவியீர்ப்பு விசை, கிராவிட்டி ஃபோர்ஸ். கிராவிட்டி ஃபோர்ஸ் என்ன தெரியுமா? ஒரு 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 ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் நினைக்கிறேன் இல்லையா, ஆப்பிள் தூக்கி போட்டாராம், அது என்ன வந்துருச்சு, ஏன் கீழே வந்துருச்சுன்னு யோசிச்சாரா? அந்த பூ விசையை கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ பூமிக்கு என்ன பண்ணுது, இழுக்கிற சக்தி இருக்குது. எதை தூக்கி போட்டாலும் கீழே இழுத்துரும். அது போல தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள என்ன பண்ண முடியாது, புவியீர்ப்பு விசை இருக்கனால எல்லாரும் இழுத்துரும். ஆனா புவியீர்ப்பு விசையை ஜெயித்தவர் இயேசு. ஹல்லேலூயா சொல்லுமா. அவரை என்ன பண்ண முடியல, இழுக்க முடியல. அந்த பவர்ல இருந்த இயேசு கிறிஸ்துக்கு ஒரு வல்லமை இருந்தது, பரிசுத்தாவின் வல்லமை. இன்னைக்கு நிறைய பேர் ட்ரை பண்றாங்க, கிராவிட்டி ஃபோர்ஸ் என்ன பண்றாங்க, எதிர்த்து ஒருத்தன் பறக்கிற மாதிரி வீடியோ போட்டுருக்கேன் பாத்தீங்களா, அப்படியே மேல எழும்புறேன். நிறைய சாமியார்லாம் என்ன பண்றாங்க, பறக்கிற மாதிரி எல்லோ வித்தெல்லாம் காட்டுறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, இயேசு தண்ணி மேல் நடந்தார், பேதுருவை நடக்க வச்சார், அவன் நடந்தான். அல்லேலூயா. நீங்கள் எதையாவது பெரிய காரியத்தை கர்த்தர்ட்ட எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமா நடக்கும். ஆமென். அது மாத்திரம் இல்ல, ஒருவேளை ஆண்டவர் சொல்லி தான் நடந்தான். யார் சொல்லி தான் நடந்தான்? அப்போ அழைத்தவர் மேல கண்ணை வச்சு நடக்கும்போது நீங்க பெரிய காரியத்தை பார்ப்பீங்க. ஆனா அவனுடைய கண்கள் வேற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது மூழ்கி போனான். என்ன பண்ணா?
மூழ்கி போனான். ஆனா இயேசு கிறிஸ்து மூழ்கினோனே, நீ தரிசனத்தை விட்டு போயிட்ட, நீ விசுவாசத்தை விட்டு போயிட்ட, நீ கவலைப்பட்ட, நீ பாவி அப்படிலாம் சொல்லி அவனை கைவிடல, தூக்கி விட்டார். அல்லேலூயா சொல்லுவோம். தூக்குற லெவல்ல தான் இருக்கார். ஆமென். அதான் செய்தி. நீங்கள் ஆண்டவர்கிட்ட பெரிய லெவல்ல எதிர்பார்த்து போனாலோ விசுவாசத்தை நுழைஞ்சாலோ உங்கள் விசுவாசம் ஒரு நாள் என்ன பண்ணாது, விருதுவா விருதாவாய் போகாது. ஆமென். உங்களை நடக்க வைப்பார், உங்களை பெரிய காரியங்களை செய்ய வைப்பார். ஒருவேளை உங்க அவிசுவாச நிமித்தம் அந்த பாதையில நீங்க பாதியா குழிக்குள்ள போற மாதிரி நீங்க போக கூடாது. ஒருவேளை போற மாதிரி நீங்க குழியில விழுந்தாலும் உங்களை தூக்கி விடுற லெவல்ல தான் கர்த்தர் உங்களை தூக்கி விடுற லெவல்ல தான் நீங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கைப்பிடிச்சு தூக்கி விட்டார். எப்படி? இப்ப நான் நல்லா கவனிங்க. இப்ப நான் இயேசு கிறிஸ்து மாதிரி இவ்வளவு நிக்கிறேன். பேதுரு என்ன பண்றான்? எனக்கு முன்னாடி முங்குறான். நான் கைப்பிடிச்சு தூக்கணும். எப்படி தூக்கியிருப்பேன்? என் கை எவ்வளவு தூரம் போகும்? போதா? இப்படி தூக்கிட்டு. அப்ப பேதுருக்கும் அவனு பேதுருக்கும் இயேசு கிறிஸ்துக்கு எவ்வளவு தூரம்? சும்மா ரெண்டு அடி தூரம். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்பனா இயேசு கிறிஸ்து பக்கத்திலே இருந்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுவோமா? உங்க கூடயே நிற்கிறார். ஆமென். அவர் ஒரு நாள் உங்களை விட்டு விலகி போக மாட்டார். அல்லேலூயா. நீங்க மூழ்கினாலும் தூக்குவார், நடந்தாலும் பார்ப்பார். ஆமென். எந்த நிலைமைக்கு போனாலும் உங்களோடு இருக்கிறவர் இயேசு. அல்லேலூயா. அப்ப பின்ன வேதம் சொல்கிறது, பின்னாடி என்ன ஆயிடுச்சா? மிகுந்த அமைதல் உண்டாயிடுச்சு. இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, இன்னைக்கு பேதுருவை போல உங்க கால்கள் சில நேரத்துல கர்த்தர் நடையை மாத்துவார். ஆமென். என்ன எப்பயும் போல கர்த்தர் நடத்துற மாதிரி இல்லையே, வித்தியாசமா நடத்துறாரு, அதுக்கு நீங்க ஆ- ஆமேன்னு சொல்லணும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நடத்துற வித்தியாசம் நடக்கும், வர்ற நாட்கள் தெரியும். என்ன ஆண்டவர் வந்து என்னை எப்பயும் போல கரையில நடத்தினாரு, படகுல நடத்தினாரு, இது வரைக்கும் நல்லா நடத்துறாரு, இன்னைக்கு என்ன தண்ணி மேல நடக்க வைக்கிறாரு, புதுசா நடத்த வைக்கிறாரு அப்படிலாம் நீங்க சொல்லி கவலைப்பட தேவையில்லை. ஆமென். உங்களை கர்த்தர் எல்லா விதத்திலையும் நடத்த வைத்து மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆமென். தம்முடைய மகிமையை உங்க மூலமா வெளிப்படுத்த விரும்புகிறார். தம்முடைய நாமத்தை உங்க மூலமா மகிமைப்படுத்த விரும்புகிறார். ஆமென். அது மூலமா நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போமா? எழுந்து நம்ம ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என்னோட பேசி இருக்கிறார்? ஹல்லேலூயா. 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 பேதுருவை போல ஹல்லேலூயா நடக்க கர்த்தர் அழைக்கிறார். வேதம் சொல்கிற எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். ஆமென். கர்த்தர் உங்க கையை பிடிச்சிருக்கிறார்னா எதுக்கு தெரியுமா? நடக்க பழக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நடக்க பழக்க வைக்கிறார். ஆமென். என்னை நடக்க வைக்கிறார். ஹல்லேலூயா.
என்னைக்குமே ஆண்டவர் பார்த்து ஆண்டவர் முகமே போதும்னு சொல்லி இருக்கிறோம், உண்மைதான். ஆண்டவர் பார்த்து நிறைய பாடல்லாம் அழகே ஆராதிக்கிறேன், அன்பு கூறுறேன், நிறைய பாட்டெல்லாம் இருக்குது. நல்ல ஆண்டவருடைய அன்பு பிரசனத்தை உணர்ந்து பாடுறீங்க, ரைட்டு, உண்மைதான். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நீ நடக்கணும்னு விரும்புவார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அநேக நேரம் குழந்தை தவக்கணும், கர்த்தருடைய மார்புல இருக்கணும், அவருடைய கைக்குள்ள அப்படியே கொ- என்னை கர்த்தர் கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்லதுதான். பட் ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உன்னை நடத்தி நீ கீழே இறங்கு, முதல்ல என்னை விட்டு கீழே இறங்கி என்ன பண்ண, கையை பிடிச்சினே நடந்து வா. அல்லேலூயா. உன்னை நடக்க பழக்க போகிறேன். ஆமென். நீ கீழே கீழே விழுந்துகிட்டு இருக்கிற, நடந்து பழகு. அல்லேலூயா. அதனால வேதம் சொல்லு, எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவரே, இந்த காலை வேளையில என்னோட நடைகள், உங்க நடைகள் நிச்சயமா மாறும். ஆனா கவலைப்படாதீங்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் என் கூட இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். இந்த நாள் எங்க பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் நல்ல பிதாவே, ஆமென்.